முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் அலா ரசூலி அஹ்மதா. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமிஹி தன்ஸீல் வ ஃபீ ஃபுர்கானிஹில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். சதகல்லாஹுல் மௌலானல் அலியுல் அஸீம். வகால நபியுனா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பிஹி. அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பிஹி. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆதவன் தொலைக்காட்சியினூடாக நேர்கள் அனைவர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பானவர்களே, இந்த ரமதான் மாதம், இந்த மாதத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். இது அல்லாஹுவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த மாதத்தை அடைந்திருப்பதே ஒரு பாக்கியம். ஏனென்றால் முன்பு கூறியதைப் போலதான் எத்தனை பேர்கள் இந்த ரமலானிலே சென்ற வருடம் எங்களோடு இருந்தவர்கள் இந்த ரமலானில் எங்களோடு இருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயம். காரணம், சென்ற வருடம் இதே ரமலானில் இந்த வீட்டில் எங்களோட நோன்பு நோற்றவங்க இந்த ரமலானில் அவங்க கபரில் இருக்கிறாங்க. ஏன் ரமலான் வருவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னால் மௌத்தை சந்தித்தவர்கள் எத்தனை பேர்கள்? ரமலான் வருவதற்கு ஒரு நாளைக்கு முன்னால் மௌத்தை சந்தித்தவர்கள் எத்தனை பேர்? ரமலான் வருவதற்கு, ரமலானுடைய பிறை தென்படுவதற்கு ஒரு மணித்தியாலத்திற்கு முன்னால் மௌத்தை சந்தித்தவர்கள் எத்தனை பேர்கள் இந்த இலங்கையிலே? ரமலானுடைய நேரம் நெருங்குவதற்கு ஒரு நிமிடங்களுக்கு முன்னால் மௌத்தை சந்தித்தவர்கள் எத்தனை பேர்கள்? ஆக என்னையும் உங்களையும் அல்லாஹ் இந்த நோன்பை நோட்பதற்கு அல்லாஹ் தேர்வு சென்றிருக்கிறான். அவனுடைய தேர்வில் நாங்கள் இருக்கிறோம் என்றால் அவனுக்கு சுக்குரு செய்ய வேண்டும். அப்போ இந்த ரமலானை கொண்டு அல்லாஹ் எதனை எதிர்பார்க்கிறான்? இந்த மாதம் அற்புதமான மாதம், மாண்பு மிக்க மாதம், சங்கையான மாதம், குர்ஆன் அருளப்பட்ட மாதம். எல்லாவற்றுக்கும் மேலாக குர்ஆன் அருளிய மாதம், குர்ஆன் இறங்கிய மாதம். அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்ற பொழுது ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். எப்படியான மாதம் தெரியுமா இது? குர்ஆன் இறங்கிய மாதம். குர்ஆன் இறங்கிய இந்த மாதத்தில் குர்ஆனை ஓதாமல் இருப்பது அது எப்படிப்பட்ட ஒரு தன்மை? குர்ஆன் இறங்கிய மாதத்தில் குர்ஆனோட தொடர்பாக இருக்கிறது எமது கடமை. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த ரமலானுக்கு நிறைய பேர்கள் இருக்கிறது. ஷஹ்ரு ரமலான் என்றது ஒரு பேர் போல ஷஹ்ரு சௌம் என்பது ஒரு பேர், நோன்புடைய மாதம். அதே போல் ஷஹ்ருல் கியாம், நின்று வணங்குவதின் மாதம். அதே போல் ஒரு பேர் இந்த மாதத்திற்கு இருக்கிறது, ஷஹ்ரு திலாவா, ஓதுதலுடைய மாதம், குர்ஆனை ஓதுதலின் மாதம். எப்படி கழிக்க வேண்டும் இந்த மாதத்தை? அல்லாஹு அக்பர். குர்ஆன் இறங்கிய இந்த மாதத்தில் குர்ஆனை நாம் ஓதாவிட்டால் எங்களை விட நஷ்டவாளிகள் இந்த உலகத்தில் யார்?
அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரமலான் மாதத்தை ஏனைய 11 மாதங்களை போன்று நீங்கள் ஆக்கிவிட வேண்டாம், சமமாக ஆக்க வேண்டாம். உமது வாழ்க்கையில் ஏனைய 11 மாதங்களில் குர்ஆனுக்கும் உனக்கும் உள்ள தொடர்பு என்ன? பொடுபோக்கான முறையில் 1000 பணிகளுக்கு மத்தியில் அந்த குர்ஆனை நீங்கள் தொடுவது கூட இல்லை. சில வீடுகளில் குர்ஆனை ரமலான் வந்தால் மட்டும்தான் தூசி தட்டி அப்படியே வைப்பாங்க. அதுவும் ஓதுறதுக்கு இல்லை, அந்த ரமலான் டெக்கரேஷனுக்காக வேண்டி வைப்பாங்க. இதுதான் ரமலான் எங்களிடத்தில் எதிர்பார்க்கும் தன்மையா? டிவியை ஆஃப் பண்ணிவிட்டால் அல்லது ஒரு மாத காலத்தில் டிவிக்கு நாங்கள் ஒரு நேரம் கொடுக்காமல் அதனை ஒதுக்கிவிட்டால் நாம் ரமலானில் முழுமை பெற்றுவிட்டோமா? டிவியை எடுத்து வைப்பதால் மாத்திரம் போதாது, உங்களிடத்தில் அந்த இபாதத்து வர வேண்டும். குர்ஆன் இறங்கிய மாதத்தில் குர்ஆனை ஓதுவது தானே பாக்கியம். எத்தனை பேர்கள் ஓதத் தெரியாதவர்கள் ஓத வாருங்கள், ஏற்கனவே ஓதிக்கொண்டிருப்பவர்கள் குர்ஆன் ஓதுவதை அதிகமாக்குங்கள். குர்ஆன் இறங்கிய மாதமல்ல, எப்படி பிரித்து கொள்வது? இந்த நேரத்தை எப்படி நாங்கள் எடுத்துக்கொள்வது என்றால், பிரித்து பிரித்து ஒரு நாளைக்கு குறைந்தபட்சமாக மினிமம் ஒரு நாளைக்கு 3 ஜுசுவாவது ஓதணும். ஒரு நாளைக்கு 3 ஜுசுவாவது ஓதணும். எப்படி பிரித்து கொள்வது? சுபகுக்கு பின்னால் அல்லது சஹருக்கு முன்னால் ஒரு அரை ஜுசு, சுபகுக்கு பின்னால் ஒரு அரை ஜுசு, ஒரு ஜுசு முடிஞ்சிருச்சா? லுஹருக்கு முன்னால் ஒரு அரை ஜுசு, லுஹருக்கு பின்னால் அரை ஜுசு, 2 ஜுசு முடிஞ்சிடும். அசருக்கு பின்னால் அதே போல், மகரிபுக்கு பின்னால் அதே போல், இஷாவுக்கு பின்னால் தராவிக்கு பின்னாலேயோ அல்லது இஷாவுக்கு முன்னாலேயோ இப்படி ஒரு 3 ஜூஸு குறைந்ததாவது ஓதிக்கொள்ள வேண்டும். சுபகுக்கு பின்னால் ஒரு ஓதத் தெரியாதவர்களாக இருந்தால் இந்த ரமலானில் ஓத பழகிக்கொள்ளுங்கள். பெரியவர்கள் வயதில்லை கிடையாது. குர்ஆன் ஓதுவதற்கு வயதில்லை என்பது இல்லை. நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், வயோதிபர்கள் நாங்கள் இவ்வளோ வயசாகிட்டு இதுக்கு பின்னால் பள்ளிக்கு போயிட்டு குர்ஆனை கொஞ்சம் ஓதினா அது கொஞ்சம் வெக்கமாக இருக்குமே. அறிவை கற்பதற்கு ஏன் உனக்கு வெக்கம் என்று கேட்கிறேன். குர்ஆன் ஓதுவதற்கு தடையாக இருப்பது வயதல்ல, மாறாக உன்னுடைய மனோ வலிமை இருந்தால் 100 வயதிலும் நீ குர்ஆனை ஓத முடியும். கண்ணியமிக்கவர்களே, ஏற்கனவே ஓதி கொண்டிருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் அதிகப்படுத்துங்கள் இந்த ரமலான் மாதத்திலே.
இது ஒரு அற்புதமான மாதம். இந்த நோன்பினுடைய கூலியை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, அஸ்ஸௌமு லீ வ அனா அஜ்ஸி பிஹி, நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலி நான் என்கிறான். அவனே கூலியாக வருகிறான். சில இபாதத்துக்களுக்கு நன்மைகள் தெளிவாக சொல்லப்பட்டது. அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹுல் ஜஸாஉ இல்லல் ஜன்னா. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய நன்மை என்ன தெரியுமா? லைஸ லஹுல் ஜஸா இல்லல் ஜன்னா, சொர்க்கம் தான் அதில் கூலி, சொர்க்கம் தான் கூலி. ஜகாத்தினுடைய நன்மையை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். குர்ஆன் ஓதினால் ஒரு எழுத்துக்கு 10 நன்மை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தொழுகையை இமான் ஜமாத்தோட தொழுதா 27 மடங்கு நன்மை கூட என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்படி நன்மைகளுக்கு, இபாதத்துக்களுக்கு நன்மைகளை குறிப்பிட்ட ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பினுடைய நன்மையை பற்றி சொல்லுகின்ற பொழுது, அந்த நோன்பை நீ நோற்றால் அதற்கு கூலியாக நானே வருகிறேன். காரணம் என்ன தெரியுமா? இந்த நோன்பு என்பது அவனுக்கும் மனசுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். வெளிரங்கமாக இவன் நோன்பா இல்லையான்னு யாராலையும் சொல்லிவிட முடியாது. ஒருத்தன் வெளிரங்கமாக இவன் நோன்பா இல்லையா என்றதை ஒரு மனிதன் நடிக்க முடியும். ஆனால் அவனுடைய உள்ளத்திற்கு அவனுக்கும் இறைவனுக்கும் மட்டும் தான் தெரியும் நான் நோன்பா இல்லையாண்டு. நடிக்க முடியுமே வெளிரங்கத்தில், நோன்பாளியை போல இருக்கலாம். கொஞ்சம் தின்னாமல் குடிக்காமல் இப்படி இருந்தால் அவர் நோன்பாளியை போல இருப்பார். ஆனால் அவர் உண்மையில் நோன்பாளிதானா என்பது அவனுக்கும் அல்லாஹுவுக்கும் உரியது. அல்லாஹுவுக்காக வேண்டி நீ நோன்பை நோற்றால் அதற்குரிய கூலி அல்லாஹ். ஒரு இபாதத்து அதில் கூலியாக படைத்த ரப்புல் ஆலமீனே கிடைக்க பெறுகிறான் என்றால் அந்த இபாதத்து எவ்வளவு பெரிய மகத்தானது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஒரு பிரச்சினை தலை போகும் அளவுக்கு ஒரு பிரச்சினை வந்துவிட்டது. இதற்கு பின்னால் இந்த உலகத்தில் வாழவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சினை. கடன் தொல்லை, தன்னுடைய சக்தியை மீறி அவன் கடன் எடுத்து விட்டால் இவன் நினைத்தாலும் வாழ்நாளில் இவன் எடுக்கக்கூடிய சம்பாத்தியத்தை வைத்து வாழ்நாள் ஃபுல்லாக உழைத்தாலும் அந்த கடனை கட்ட முடியாது. இப்போது வாழ்கிறத சாகுறதை தவிர வேறு வழியே இல்லை என்ற நிலைமைக்கு ஒருத்தன் தள்ளப்பட்டான் என்றால் அந்த செல்வந்தனுக்கும் செல்வத்தை கொடுத்த ரப்புல் ஆலமீன் உன்னோடு இருக்கிறான். எப்பொழுது நீ நோன்பை நோற்றால், எப்படி அவனுக்காக வேண்டி நோற்றால். சொல்கிறான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுல் குதுசியில, நோன்புக்கு கூலி நன்மைகளை நான் மட்டிட்டு சொல்லவில்லை, அதற்கு கூலி நானே உனக்கு கிடைக்கிறேன். உனக்கு பின்னால் அல்லாஹ் இருந்தால் இந்த உலகத்தில் நாளை மறுமையில் எதனையும் நீ சந்திக்க முடியும், எதனையும் சாதிக்க முடியும். அந்த வல்லமை அல்லாஹ் உனக்கு தருகிறான்.
உன்னோட பொருளாதாரத்தில் தான் பிரச்சனையா? பொருளாதாரத்தை பங்கு பிரிப்பவனே உன்னோடு இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை? நோய் தான் பிரச்சனையா? ஆரோக்கியம் தான் பிரச்சனையா? ஆரோக்கியத்தை உருவாக்கும் இடமே உன் பக்கம் இருந்தால் நீ ஏன் பிரச்சனைப்பட வேண்டும்? இல்லை இல்லை, நிம்மதி இல்லை, அமைதி இல்லை, மனம் ஏதோ அலை பாய்து கொண்டே இருக்கிறது, நிம்மதியை தேடி ஏதோதோ செய்கிறேன். இசைக்கு அடிமையாகிறார்கள், போதைக்கு அடிமையாகிறார்கள், இன்னும் சிலர்கள் எதுவுமே தெரியாத சில சில காரியங்களுக்கு அடிமையாகி கொண்டிருப்பார்களே. அமைதி என்பது உண்மையில் எதில் இருக்கிறது? அல்லாஹுவின் சிந்தனையில், இறை சிந்தனையில் இருக்கிறது. மதங்களை கடந்தது அமைதி, இறை ஞானம். அந்த இறை அன்பிலே அமைதியை தேட முடியும். இறை அன்பிலே அந்த இறை அன்பு இந்த ரமதான் மாதத்திலே பெறுவதற்கு மிக பொற்காலமாக பார்க்கப்பட வேண்டியது இந்த மாதம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நோன்பிற்கு கூலியாக அல்லாஹுவே உனக்கு கிடைக்கப்படுகிறான் என்றால் அதைவிடவும் ஒன்று உனக்கு தேவையில்லை. எனவே நோன்பாளியாக இருந்தால் அவன் பிடிக்கக்கூடிய நோன்பு வெறுமன பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் தன் நோன்பா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சிலர்களுடைய நோன்பு அவங்களோட நோன்புல வெறுமன பசித்திருப்பதையும் தாகித்திருப்பதையும் தவிர வேற ஒன்றுமே இல்லை. அவங்க வெறுமன பசித்திருந்தாங்க, அவ்வளவுதான். ஏன் தெரியுமா? அது அல்லாஹுக்கு தேவையில்லை. அந்த நோன்பு அல்லாஹுக்கு தேவையில்லை. உனக்கு ரமதானுடைய மாதத்தில் உண்ணுவது எப்படி ஹராமோ, பருகுவது எப்படி ஹராமோ, கெட்ட சிந்தனையும் உனக்கு ஹராம். நீ பார்க்கும் பார்வை நல்லதாக இருக்க வேண்டும். ஹராமான பார்வை உனக்கு தடை, ஹராமான கேள்வி உனக்கு தடை, ஹராமான பிடி உனக்கு தடை, ஹராமான நடை உனக்கு தடை, ஹராமாக சிந்திப்பது உனக்கு தடை, ஹராமாக பேசுவது உனக்கு தடை, ஆபாசமாக பேசுவது உனக்கு தடை, ஆபாசமாக பார்ப்பது உனக்கு தடை என்று இந்த மாதம் அற்புதமான மாதம். வெறுமன பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் மாத்திரமல்ல, அந்த நோன்பில் மூலமாக உறுப்புக்கள் அத்தனையும் நோன்பாக இருக்க வேண்டும். உன்னுடைய பார்வை நோன்பாக வேண்டும், உன்னுடைய செவித்தன்மைகள் நோன்பாக வேண்டும். நீ பிடிக்கும் பிடியிலிருந்து நல்ல விஷயத்தை தான் பிடிக்கணும், நடக்கிற நடையிலிருந்து நல்ல விஷயத்துக்கு தான் நடக்கணும். நீ பேசுகிற பேச்சு அற்புதமாக இருக்கணும், நீ நினைக்கிற சிந்தனையும் கூட சீரானதாக இருக்க வேண்டும் இந்த நோன்புல. இப்படிப்பட்ட நோன்பை நோற்றால் நிச்சயமாக நீங்கள் பாவங்களை விட்டு தவிர்ந்து கொண்டு இருந்தால் இதுதான் தக்குவா. இந்த தக்குவாவை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பின் மூலமாக எதிர்பார்க்கிறான். எனவே முத்தகீன்களாக இந்த 30 நோன்பு முடியக்கூடிய நாளையில் நாங்கள் முத்தகீன்களாக, இரையச்சம் உடையவர்களாக, பாவங்களை விட்டு முழுமையாக முற்றாக தடுபட்டவர்களாக நாங்கள் மாறுவதற்கு அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.